அறந்தாங்கி நகர அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து துவக்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்து காத்துக்கொள்ளும் வகையிலும் வெயிலினால் ஏற்படும் நா வறட்சியை போக்கிடும் விதமாக தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களின் தாகத்தை தீர்த்திட வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி உத்தரவுக்கிணங்க இன்று அறந்தாங்கி பேருந்து நிலையம் எதிரே அமைந்திருக்கின்ற அம்மா உணவகம் அருகே கோடைக்கால நீர்மோர் பந்தல் அமைத்து அதனை அதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்து தலைமை வகித்து திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். மேலும் அதிமுக ஆட்சிக் காலத்தில் துவக்கி வைக்கப்பட்ட அம்மா உணவகத்தில் தற்போது சரிவர உணவுகள் வழங்கப்படவில்லை என்பதை அறிந்து ஏழை பொதுமக்களுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம் போன்றவையும் நீர்மோருடன் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ஆதி மோகனகுமார் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜநாயகம், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி மற்றும் மாவட்ட மகளிரணி செயலாளர் கலாராணி மற்றும் மாவட்ட கழக நகர கழக அணி நிர்வாகிகளும் அறந்தாங்கி அதிமுக நகர்மன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
இளைஞரணி துணை செயலாளர் ஆர் பாலாஜி அவர்களையும் மற்றும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கும் அனைத்து அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் அனைவரையும், மாவட்ட நகர பொறுப்பாளர்கள் அனைவரையும், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் நாகூர் அண்ணன் அவர்களையும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அருமை மாமா ஆர்எம்ஜி டிஎம்ஜி நாராயணசாமி அவர்களையும், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அவர்களையும், நகர அவைத்தலைவர் சுந்தர துரை துரையரசன் அவர்களையும் ராஜ்குமார் மாமா மற்றும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கும்
எங்கள் கோரிக்கை.
நீங்க வாங்க, நீங்க வாங்கம்மா.
மக்களுக்கு புரட்சி தலைவி அம்மா ஆட்சியிலே வழங்கப்பட்ட தயிர் சாதம், சாம்பார் சாதம் இன்று வழங்கப்படுகிறது. இது நகராட்சிக்கு ஒரு நினைவூட்டல். நீங்கள்.
கோடைகால நீர்மோர் பந்தல் விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை முன்னிட்டு ஆங்காங்கே உள்ள பொதுமக்கள் நீர்மோர் பந்தலில் வந்து அன்னதான விழா, அன்னதானமும் சாம்பார் சாதம் மற்றும் தயிர் சாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது போக குளிர்பானங்கள் மற்றும் பழங்கள், சர்பத், மோர் அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பெற்று பயனடையுமாறு அன்போடு எல்லாம் எல்லாமே இருக்கு. சாம்பார் சாதம், தயிர் சாதம் இருக்கு, சாத்துக்குடி, யார் என்ன கேட்கறாங்களோ கொடுத்து விடுங்க.
அண்ணே, அப்படியே அங்கிட்டு பாருங்கண்ணே. போண்ணே.
கணேசன் மகன் ஆ வச்சு விடுங்க. இங்கே வாங்க, பழம் வைங்க அவனுக்கு, வைங்க வைங்க. சர்பத்து கொடுறா தம்பி, டம்ளர் எடுங்க, டம்ளர் டம்ளர் இருந்தா. ஊத்து, ஊத்து.